இண்டூர் நத்தஅள்ளி கிராமத்தில் விநாயகர் தேர் இழுத்தல் நிகழ்ச்சி இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் இண்டூர் நத்தஹள்ளி கிராமத்தில் உள்ளது அருள்மிகு காளியம்மன் கோவில். இக்கோவில் சித்திரை தேர் திருவிழா கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. 23ஆம் தேதி அக்னி திருநாள் நிகழ்ச்சியும் 24ஆம் தேதி கும்ப பூஜையும் நடைபெற்றது. மே 3ஆம் தேதி இன்று PS அக்ரஹாரம் கிராமத்தை சேர்ந்த பக்தர்கள் ஒன்று கூடி விநாயகர் தேரை வடம் பிடித்து இழுத்தல் நிகழ்ச்சி பம்பை வாத்தியங்கள் வான வேடிக்கைகள் முழங்க வெகு விமரிசையாக நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகின்ற 6ஆம் தேதி 18 கிராமங்களை சேர்ந்த பக்தர்கள் ஒன்று கூடி காளியம்மன் சித்திரை தேரிழுத்தல் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. 10ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுதல் மற்றும் பந்தக்காசி விழாவுடன் கோவில் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ? எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.